திமுகவின் பெரம்பலூர் வேட்பாளர் அருண் நேருவுக்கு திருச்சி அருகே மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தேர்தல் அறிக்கை மக்களுடைய எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது எனவும் அருண்நேரு பேட்டியளித்துள்ளார். இந்தியாவில் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பை ஒட்டி இந்தியா முழுவதும் தேர்தல் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கட்சியினரால் அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களை வரவேற்பதும் அவருக்கு பிரச்சாரம் மேற்கொள்வதும் சுறுசுறுப்படைந்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக கட்சியினர் அறிவித்து வருகின்றனர். திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி ஒரு தொகுதிகளுக்கான தொகுதி பங்கீடு முடித்து திமுக போட்டியிடும் இருபத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவித்துவிட்டனர். இதன் ஒரு பகுதியாக பெரம்பலூர் மாவட்டத்திற்கு தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேரு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை அவர் திருச்சி மாவட்டம் சமயபுரம் டோல்கேட் அருகே சட்டமன்ற உறுப்பினர்கள் காடுவெட்டி தியாகராஜன், ஸ்டாலின்குமார் மற்றும் திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாமன்ற உறுப்பினர் முத்துசெல்வன், மண்டல தலைவர்கள் உட்பட உறுப்பினர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மேளதாளத்துடன் மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் அருண் நேரு கூறியதாவது:
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்காக வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் தலைவர் நேற்று அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக, இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது இந்த தொகுதியில். அதனால தான் இந்த ஒரு இந்த ஒரு எழுச்சியை நீங்கள் இங்கே பார்க்குறீங்க, தொண்டர்களோட எழுச்சியை. யாராவது உங்களை உங்களை ந ந நசுக்கி நசுக்கி இருந்தாங்கன்னா மன்னிச்சுக்கங்க. ஆனால் அது வந்து அந்த ஆரவாரத்தில் அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்குது. ஒன்றிய அரசாங்கமும் சரி, சுற்றி இருக்க அரசாங்கமும் சரி, தமிழ்நாடு திராவிட மாடலை பார்த்து பொறாமப்பட்டு தான் நிறைய வா நிறைய விஷயங்கள் இங்கே செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியுது. அதனால் இந்த இந்த தேர்தல் வந்து மக்கள் மக்களோட உரிமையை காக்கிறதுக்காகவும் தமிழகத்துக்கு வர வேண்டிய எல்லா வளங்களும் வர வேண்டும் என்பதற்காக ஒரு முக்கியமான தேர்தலாக இதை நாங்கள் கருதுகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து இளைஞர்களுக்கோசரம் ஒரு ஒரு பெரிய வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா இளைஞருக்கும் என் சார்பாக போட்டியிடுறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்க நினைக்கிறத நான் கண்டிப்பாக சாதிப்பேன்னு நினைக்கிறேன். தலைவர் நேற்று சொல்லியிருக்காங்க, நாற்பது தொகுதியிலையும் வந்து தலைவர் தான் நிற்கிறாங்கன்னு. நாங்கள்லாம் வந்து அதில் ஒரு கருவியாக தான் இருக்கோம். அதில் எங்களுக்கு ரொம்ப பெருமையும் கூட. அதனால் நாளை நமதே நாற்பதும் நமதே அப்படிங்கிறத வச்சு நாங்கள் ஆரம்பிக்கிறோம் தேர்தலை.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு நீங்க வந்து எம்பி ஆனதுக்கு புதிய திட்டங்கள் அமல்படுத்த
அதான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து ஒரு டீட்டெயில்டாக வந்து நம்ம எந்தெந்த தொகுதியில் என்னென்ன வேலைகள் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு கிளியராகவே எல்லாத்துக்கும் கொடுத்துட்றோம். ஒரு சில விஷயம் சொன்னால் இன்னொரு சில விஷயம் விட்டு போங்கிற காரணத்தினால கிளியராகவே நாளைக்கு வந்து நம்ம தலைவரோட ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் அந்த வந்து ஃபுல்லாக ஷீட்டோட இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், தெளிவாகவே கொடுக்க போகிறோம்.
சார், இப்போ இப்போ பெரம்பலூர் தொகுதி வந்து பின்தங்கிய மாவட்டம். இப்போ இதில் வந்து அவங்க கோரிக்கை என்னன்னாக்கா, அவங்க ரயில்வே ஸ்டேஷன் தான், ரயில் பாதை தான் கே கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டுருக்கிறது தான். இப்போ நீங்கள் வர பட்சத்தை அதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்களா?
இதில் வந்து ரயில்வேஸில் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த பேப்பரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ரயில்வே சார்பில் என்ன சொல்கிறாங்க வந்து மக்கள் தொகை வந்து கம்மியாக இருக்கிறதுனாலையும் இது வந்து பணியை வந்து துரிதப்படுத்துறதுக்கு வந்து இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க தலைவர் வந்து லெட்டரும் எழுதியிருக்காங்க பெரம்பலூர் தொகுதி கொடுக்கணும்னு. அதனால் வந்த உடனே கண்டிப்பாக முதல் முதல் வேலையாகவே வந்து ரயில் நிலையத்தை கொண்டு வரும், ரயில் திட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னு வந்து வரப்போகிற அரசாங்கத்திட்ட கண்டிப்பாக வேலை செஞ்சு இதை கொண்டு வருவோம். மிச்சம் ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் வந்து சுகாதாரத்துறையும் வந்து வேலைவாய்ப்பும் உண்டு பண்ணுற விஷயம். அதுக்கு வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எந்த இந்த சுகாதாரம்னா என்ன திட்டங்கள் செய்ய போகிறோம், வேலைவாய்ப்பு உண்டாக்குறதுல என்ன திட்டம் செய்ய போகிறோம், அதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் நாளைக்கு உங்களுக்கு கையில் உங்களுக்கு கிடைக்கும்.
தேர்தல் அறிக்கை நேற்று சார் தலைவர் வெளியிட்டிருக்காங்க. அது ஹீரோவா நீங்கள் ஹீரோவா சார்?
தலைவர் தாங்க ஹீரோ, தலைவர் தாங்க ஹீரோ.
தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை ஹீரோவா நீங்க?
இல்லை, இது வந்து இது வந்து இது இது வந்து பலதரப்பட்ட மக்களை கீழே வரைக்கும் போய் ஒரு ஒரு விஷயங்களை கேட்டு கேள்வி கேட்டு அந்த ஒரு அந்த ஒரு நல்ல ஒரு திட்டமிடுதலோடு வந்திருக்க ஒரு தேர்தல் அறிக்கை. இது மக்களுக்கு மிக மிக தேவையான, அவங்களுக்கு தேவையான ஒரு தேர்தல் அறிக்கை. அதனால் வந்து மக்களோட எதிர்பார்ப்பை தான் அது பிரதிபலிக்கிறதே ஒழிய இது வந்து நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியுது. திமுக விட்ட தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக செய்ய முடியும், கண்டிப்பாக செய்வோம்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதுடன் கண்டிப்பாக அது எல்லா விஷயமும் செய்யப்படும் இங்கே தமிழ்நாட்டில்.
நன்றி. நன்றி.